ಹಂಗ ಆಡ್ಬಿಟ್ರೆ ನೀನು ಹೊಲ್ದಾಡ್ ಬಿಡ್ಬಿಟ್ಟು ಅಲ್ಲೇ ಇಲ್ಲ ಆಯೋಗಿ ಬಜ್ಜಿ ಯಾರು ಹೇಳಿದ್ರೆ ಶಾಸ್ತ್ರ ಆಪ್ಷನ್ ಇದೆ ಯಾರು ನಿಮ್ಗೆ ಯಜಮಾನ್ ಇಲ್ಲಣ್ಣ ನಂಗೆ ಯಜಮಾನ್ ಇದ್ದಾರೆ ನಾನೇ ದುಡ್ಡು ಚಿಕ್ಕ ಮಕ್ಳು ದೊಡ್ಡ ಮಕ್ಳು ಅಲ್ಲ ಯಜಮಾನ್ ಇಲ್ಲಣ್ಣ ನಂಗೆ ನಂಗೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸಪೋರ್ಟ್ ಇಲ್ಲ ನಾನೇ ದುಡ್ಡು ನಮ್ಮ ಮಕ್ಳು ಸಾಕ್ತೀನಿ ಅಂತ ಧೀರ ಮೇಲೆ ಯಾರಿದ್ದೀರಾ ಚಿಕ್ಕ ವಯಸ್ಸಿಗೆ ಗಂಡನ್ನ ಕಳ್ಕೊಂಡು ಮಕ್ಳುಗಳನ್ನ ನೀವೇ ಸಾಕಿ நம்ம தாயி தந்தைகளின் நீங்கள் கண்ட கடைந்த சாய இல்லைமா நம்ம செஞ்சு நடை எடு சாயிரத ஊடதலே

வந்து பாப்பೋದेंगे நாமளும் நம்ம அந்தரக்கட்டி மனைவிங்க போட்டோக்க எடுத்து இந்த சுஜி முடிக்கலாம் பாப்பாகுது அந்த லக்கிதா வந்து ரெنجன் செலகங்க نجي பாஸ் பண்ணிட்டாரு இந்த கிளாஸ் ரெயில் பையில அங்க அதடப்பன் தெரிஞ்சது என்ன பண்ணிச்சு என்ன பத்தி சொல்ல நான் ஆனா நம்ம எல்லாரலாம் இதுக்குள்ள